Next quarter final match Golden Eagles men's wear versus Ilampookkal Sennampatti. இந்த மேட்சுக்கு 4 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் பவர் பிளே இளம்பூக்கள் சென்னம்பட்டிக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக அஸ்வின் மற்றும் விஜய் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண துருசுப்பட்டி சிவா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Ashwin. First over first one சூப்பராக போட்டிருக்காருங்க. இங்கே பேட்டில் நிற்கிறா டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலாக ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே துருசுப்பட்டி சிவா. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா இங்கே? நல்ல சேவுங்க அந்த ஃபீல்டர். இங்கே 1 2 ஓடிடுவாங்க. 2 ரன் வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, ஹைட்டு தான் ஏறி இருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா விட்டுட்டாங்கங்க இங்கே பிரவீன். நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அஸ்வினுக்கு ஒரு லைஃப் கிடைக்குது இங்கே. 1 2 ஓடிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் குத்துறதுலேருந்து ஒரு extra bounce, dot ball. Next one low கெப்டா வந்துச்சு, ஒய்டு. இங்கே கீப்பரும் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டரும் மிஸ் பண்ணியிருக்காரு. இப்போ போய் எடுத்துட்டாரு. நல்ல சேவ். இங்கே 1 2 மாற்றிட்டாங்கங்க. Wide plus 2. Next one உடச்சி வந்துச்சு, தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் வேற போய் சேவ் பண்ணிட்டாரு. இங்கே 1 2 மாற்றிட்டாங்கங்க. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் ஸ்டெம்பை கழட்டிட்டாருங்க இங்கே சிவா. சூப்பராக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அரவிந்த் வந்திருக்காரு. செகண்ட் ஓவர் போட சுதாகர் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல விஜய். ஃபர்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் தரையோட தரையா போயிருக்கு. அங்கே நல்லா சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும். Next one Aravind strike. Yorking லென்த்தில் கீப்பர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் பார்த்தா மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே விக்கெட் கொடுத்துட்டாங்க. நல்லா ஆடி இருந்த பேட்ஸ்மேன் விஜயோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சசி வந்திருக்காரு. Next one Sasi and strike. உடச்சு வந்துச்சு, தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தாங்க. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் கீப்பர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். Dot ball. காலில் தான் பட்டிருக்கு, தரையில் கிடக்கு. வந்து பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாருங்க. இங்கே ஒரு ரன் மட்டும். Next one Sasi and strike. Yorking லென்த்தில் அடிச்சுட்டாருங்க. இங்கே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபோர் போயிருச்சுங்க. மிகப்பெரிய ஆறு. சசி பதிவு பண்ற முதல் ஆறு இது.
2 ஓவருக்கு 18 ரன் அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட துருசுப்பட்டி சிவா வந்திருக்காரு. ஸ்டேக்கில் Aravind. Third over first one சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் வந்து எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சுங்க, ஆனால் மிஸ் பண்ணிட்டாங்க. பேக்கப் ஃபீல்டர் எடுத்து எடுக்கிறதுக்குள்ளே ஒரு ரன் ஓடிட்டாங்கங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டுருக்காங்க. குத்துற இடத்துல இருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் அங்கே மிஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ரன் ஓடிட்டாங்கங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு வந்துச்சு, அடிச்சிருக்காரு. பிகந்த ஸ்டெம்பில் விரட்டி போயிட்டு இருக்காரு. சேவ் பண்ணிடுவாருன்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரி. ஸோ ஒரு ஆறை தொடர்ந்து பவுண்டரியும் பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் காலில் தான் பட்டிருக்கு. பவுலரே வந்து கலெக்ட் பண்ணிட்டாரு. எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே வந்துட்டாங்கங்க. ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் பாக்ஸ் டு பாக்ஸ் தெளிவாக போட்டிருக்காருங்க. Dot ball. 3 ஓவருக்கு 26 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போல முத்து. முத்தோட ஃபர்ஸ்ட் ஒன் விலகி வந்துச்சு, white ball. Next one yorking லென்த்தில் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் ஃபிளிக் மாதிரி தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபோர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. இங்கே 1 2 அழுத்திட்டாங்கங்க. முத்தோட நெக்ஸ்ட் ஒன் குத்துற அடிச்சுட்டாருங்க இங்கே. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க இங்கே முத்து. அவரே போட்டு அவரே அந்த பாலை பிடிச்சிட்டாரு. பண்ணா பரத் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் குத்துற இடத்துல இருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், டாட் பால். அங்கே மாறை ரன் அவுட் ஆக்கிட்டாங்க. ஸோ எந்த பந்துமே சந்திக்காம பரத்தோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் தட்டி விட்டுருக்காருங்க இங்கே. அங்கே நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பேட்டிங் ஸ்டேக்கில் லூயிஸ். யாக்கிங் லென்த்தில் அடிச்சிருக்காருங்க இங்கே. சான்ஸ் ஃபோர் நாள் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க. ரெண்டாவது மிஸ்ஃபீல் பண்ணுறாரு பிரவீன் இங்கே. இங்கே 1 2 அழுத்திட்டாங்க. 3 ரன் அழுத்திட்டாங்க இங்கே. ஸோ நல்ல ரன்னிங் இங்கே. One Aravind and strike, white பால்ங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் தரையோட தரையாக போயிருக்கு. நல்ல சேவ். அங்கே பிடிச்சி அடிக்கிறதுக்குள்ள ஒரு ரன் விட்டாங்க. 4 ஓவருக்கு 35 ரன் அடிச்சிருக்காங்க. Ilampookkal Sennampatti. 36 target for Golden Eagles menswear. Golden Eagles மென்ஸ்வேருக்கு opening பேட்ஸ்மேனா ராஜ்குமார் மற்றும் முத்து ரெண்டு பேருமே ஒரு ஹார்ட் ஹிட்டர். பாப்போம் மேட்ச்சில் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் முத்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தேவா. தேவாவோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, அடிச்சுட்டாருங்க இங்கே. Straight to shoot, chance for one bounce. நல்லா செய்வாங்க அரவிந்த். இங்கே 1-2 மாற்றிட்டாங்க.
தேவா க்ளோஸ் போட்டாதான் அடிக்க முடியும். தேவா யோசிச்சு போடு தேவா.
தேவாவோட நெக்ஸ்ட் ஒன் இது யாக்கிங் லென்த்ல இதையே அடிச்சிருக்காரு. Chance for one bounce, two bounce, boundary போயிடுச்சுங்க இங்க.
தம்பி உள்ள வராது, வெளில போ தம்பி.
முதல் பவுண்டரியை கொண்டு வராரு ராஜ்குமார்.
பரவாயில்ல பரவாயில்ல, டாட்டு போடு.
தேவாவோட நெக்ஸ்ட் ஒன் ஒட்டாச்சு வந்துச்சு, உடம்புல தான் பட்டிருக்கு. கீப்பரை கலெக்ட் பண்ணிட்டாரு. டாட் பால், முதல் டாட் பாலை பதிவு பண்றாரு தேவா. தேவாவோட நெக்ஸ்ட் ஒன் டாப் எட்ஜ் ஆயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க இங்க. தேவாவே பிடிச்சிட்டாரு கேட்சை. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், ஒரு ஹார்ட் ஹிட்டரோட விக்கெட்டை இங்கே எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். Hard luck for Rajkumar. Next பேட்ஸ்மேனா தூர்சுப்படி சிவா வந்திருக்காரு. சிவாவோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் பாக்ஸ் டு பாக்ஸ் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால், இந்த ஓவருக்கான ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு தேவா.
டாட்டுக்கு போறா தம்பி.
தேவாவோட நெக்ஸ்ட் ஒன் விலக்கி போட்டாரு, இதையே அடிச்சிருக்காரு. பிகந்த ஸ்டெப்ல வெரைட்டி போயிட்டு இருக்காரு ஃபீல்டர். அங்கே நல்ல சேவ். இங்கே எடுத்து அடிக்கிறதுக்குள்ள 2 ரன் ஓடி வந்துட்டாங்க.
எடுத்து போடுறா.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் கூட பிரவீன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல முத்து.
அப்படியே
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஸ்ட்ரைக்கு வந்திருக்காரு முத்து. பாப்பா என்ன பண்றாருன்னு. ஃபர்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல உடம்புல தான் பட்டிருக்கு. இங்க ரெண்டு எதுவும் இல்லைங்க. டாட் பால், ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்றாரு பிரவீன். நெக்ஸ்ட் ரொம்ப தூரம் அடிச்சிருக்காரு.
பரவாயில்ல.
நெக்ஸ்ட் ஒன் சுச்சிக்கான ட்ரை, நல்லா செய்வாங்க பேக்கப் ஃபீல்டர். அங்கே அடிச்சிட்டாருங்க. இங்க விக்கெட் கொடுத்துட்டாங்க. சிவாவோட விக்கெட் இங்க பறி போகுது ரன் அவுட்ல. பேட்ஸ்மேனா பிரவீன் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஓட்டாச்சு வந்துச்சு, கேட்சுக்கான வாய்ப்பா, நல்ல டேக்கனுங்க இங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்க குகன் வந்திருக்காரு, ஒரு ஹார்ட் ஹிட்டர். நெக்ஸ்ட் ஒன் குத்துற இடத்துல இருந்து ஒரு எக்ஸ்ட்ரா போன் தெளிவா போட்டிருக்காரு. Dot ball. Next one full toss ball connect பண்ணிட்டாருங்க இங்க. Chance 4, 1 bounce, boundary போயிருச்சுங்க. சந்திச்ச முதல் பவுண்டரி பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்றாரு குகன். ஓவருக்கு 18 ரன் அடிச்சிருக்காங்க கோல்டன் ஈகிள்ஸ். தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட தேவா வந்திருக்காரு. இன்னும் 2 ஓவருக்கு 18 அடிக்கணும்.
யோசிச்சு போறாடே.
பாப்பா என்ன பண்றாரு. ஸ்ட்ரைக்ல Muthu. Third over first one yorking லென்த்ல straight to straight அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கனுங்க இங்க.
முத்தோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா Sudhakar. Next one Sudhakaran strike. உடச்சு வந்துச்சு, தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கனுங்க அந்த fielder. So back to back ரெண்டு விக்கெட்டை பதிவு பண்ணுறாரு இங்கே தேவா. சுதாகரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுதுங்க. முதல் ஜஸ்வின் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வெள்ளைக்கு வந்துச்சு, white ball. Next one yorking லென்த்தில் குத்துற இடத்துல ஒரு extra bounce, dot ball. Next one காலில் தான் பட்டிருக்கு, ரெண்டு ஓடலை. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு தேவா. நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு வந்துச்சு, திருப்பி விட்டுருக்காரு. அங்கே எடுத்து எரியதுக்குள்ள 1 2 ஓடிட்டாங்கங்க. நெக்ஸ்ட் ஒன் பின்னாடி கீப்பர் மிஸ் பண்ண டாட் பாலுங்க. இங்கே ஓவருக்கு 21 ரன் அடிச்சிருக்காங்க. 6க்கு 15 அடிக்கணும். பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. 6க்கு 15 மேட்ச் இங்கே மாறிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் குகன். ஃபர்ஸ்ட் செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட சசி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணிட்டாருங்க. மேக்ஸிமம் எங்கேயா போய் விழுந்திருக்குங்க. 6க்கு 15 அடிக்கணுங்கிற நிலைமையில முதல் பாலே ஒரு 6 கொண்டு வந்திருக்காரு இங்க குகன்.
First one. ஒரு full toss ball.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6. போன பால் நோ பாலு, ஃப்ரீ கொடுத்துருக்காங்க. இந்த பாலே என்ன பண்றாருன்னு பார்ப்போம். மேட்சோட மொமெண்ட்டை அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டாருங்க குகன். 6க்கு 8 மாறிடுச்சுங்க மேட்ச்சு. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால், இதையும் பனிஷ் பண்ணிட்டாருங்க. மேக்ஸிமம் பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ் அடிச்சு கொண்டு வந்துட்டாருங்க மேட்சை. குகன் ஆன் ஃபயர்னே சொல்லலாம் இங்க. குகன் ஆன் ஃபயர்னே சொல்லலாம். இங்க 5க்கு 2 மேட்சை மாத்திட்டாருங்க குகனு. மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, இதையே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ், உருண்டு போகுது. இங்க 1 2 ஓடி வந்துட்டாங்கங்க. குகன் ஆன் ஃபயர்னே சொல்லலாம். மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டாரு இங்க குகனு.
வெற்றி பெற்று குகனே. இது மாதிரி ஆடிய ஆட்டத்தில் கோல்டன் ஈகிள்ஸ் மென்ஸ்வேர் அணியினர் வெற்றி பெறுகிறார்.
மேட்சை வின் பண்றாங்க golden eagles.
இந்த ஆட்டத்திற்கு சிறந்த வழங்குகிறோம்.
Best bowler award அங்க தேவாவுக்கு கொடுக்குறாங்க.
இந்த பரிசு என்கிற நம்ம ஊரின் நட்சத்திரம் பரிசு என்கிற பரிசு அது வந்து சிறப்பு பரிசு வழங்குகிறார் ஐயா. வந்து சிறந்த மேட்ச் வந்து ஒரு பெரிய பழைய காலத்து.